ஹாய் கைஸ், நாங்க vidhuran and hello viewers. So இன்னைக்கு வந்து நம்ம திருமந்திரம் அப்படிங்கிற பாடல்ல இருக்கிற ஆகம சிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பார்க்கலாம். அண்ட் இப்போதான் நீங்க முத முதல்ல என் சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, திருமந்திரம் அப்படிங்கிற சாங்ல இருக்க எல்லா சாங்கையும் முத முத வந்த எடிஷன்ல இருந்து எடுத்து அதுல மீனிங்லாம் இருக்காது, ஓலைச்சுவடியில இருந்து காப்பி பண்ண எடிஷன் தான், வெறும் பாடல் மட்டும் தான் இருக்கும். அதை நான் வந்து ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து தமிழ் பொருளை சொல்லி அதை இந்த கால அறிவியலான Neuroscience அப்படிங்கிற மூளை நரம்பியலோட நான் அதை லிங்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொரு சாங்க்கு தனித்தனியா வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம மொத்தமா இந்த Neuroscience-ஐயும் திருமந்திரத்தையும் இணைச்சு ஒரு புத்தகம் எழுதி, அது மட்டும் இல்லாம மொத்த திருமந்திரத்தையும் மைண்ட்ல ஏத்தி கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணணுங்கிறத என்னோட ட்ரீமா வச்சுட்டு இருக்கேன். ஸோ நீங்க என்னை சப்போர்ட் பண்ண நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி கேட்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. So without wasting further time, let's get started. இங்க வந்து நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா ஆகம சிறப்பு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு டாபிக் வரும். அதாவது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், ஒரு புக் எழுதுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து எடுத்தோடனே நூல் வெளியீடு அப்படின்னு போட்டு எழுதுவாங்க. அப்புறம் கடவுள் வாழ்த்து இருக்கும், ஆசிரியர் குறிப்பு இருக்கும், இப்படிலாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் திருமந்திரத்துல திருமூலர் வந்து எழுதியிருக்க மாதிரி எனக்கு ஒரு தோணுது. ஏன்னா எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் கடவுள் வாழ்த்துல சிவனை பத்தி பாடிட்டாங்க. அடுத்து வந்து டாபிக்ல வேத சிறப்பு, அதாவது கடவுளுக்கு அடுத்து கடவுளுக்கு இணையான வேதங்களை பத்தி அவர் பாடினாரு, அதை பத்தி சொன்னாரு. Okay fine. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆகம சிறப்பு, அதாவது இது நம்மளுக்கு வந்த வழி, அறிவு அப்படிங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய ஞானம் இருக்கு இல்லையா, அது எப்படி வந்து வந்தது, அந்த வந்த பாதை, அது வந்து அந்த ஆஹ் கடவுள் எப்படி அதை கொடுத்தாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த வந்து மீன் பண்றாங்க. பட் ஆகம சிறப்புனா இப்படிதான், எப்படி ஒரு அறிவு அப்படிங்கிற அந்த ஒரு ஞானம் வந்து நம்ம கிட்ட வந்து சேர்ந்தது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் ஆகம சிறப்பு. ஓகேவா? சரி, இதுல வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முத பாடல் என்ன அப்படின்னா, அஞ்சனமேனி அறிவை ஓர் பாகந்தன் அஞ்சோ திரு முப்பத்தி மூன்று ஆகமம் அஞ்சலி கூப்பி அறுபத்தறுவரும் அஞ்சா முகத்தில் அரும்பொருள் கேட்டதே அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருமந்திர சாங். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, அஞ்சனமேனி அறிவை ஓர் பாகந்தன் அப்படின்னா அந்த அஞ்சனமேனி அப்படிங்கிறது கருப்பு நிறம் உடைய உடலை உடையவன் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? சிவனை தான் சொல்றாங்க. அஞ்சனமேனி அறிவை ஓர் பாகந்தன். இதுல வந்து இந்த அறிவை ஓர் பாகம் அப்படிங்கிறது என்னன்னா, இரண்டு விதமான அந்த அர்த்தநாதீஸ்வரருடைய தோற்றம் இருக்கு இல்லையா, அதை மீன் பண்றாங்க. ஆண் பெண்ணுங்கிற ரெண்டு பாவனைகளையும் ஒன்னா இணைச்சிருக்கக்கூடிய ஒரு ஒரு உருவம் அப்படிங்கிற ஒரு ஒருத்தரா வந்து இங்க சிவனை மீன் பண்றாங்க. அதான் அஞ்சனமேனி அறிவை ஓர் பாகம் தன் அஞ்ச அஞ்சா சாரி அஞ்சோ திரு முப்பத்தி மூன்று ஆகமம் அப்படின்னா என்னன்னா, ஆஹ் நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, எந்த ஒரு விஷயத்துக்கும் எந்த ஒரு சூழல்லையும் நீங்க பயப்படாம இரு இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த அஞ்சா அஞ்சோ அப்படிங்கிறதுனா அச்சம் அப்படின்னு அர்த்தம். அஞ்சோ திரு முப்பத்தி மூன்று ஆகமம், இந்த முப்பத்தி மூன்று ஆகமங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது கடவுளுடைய பவர்ஸ், கடவுளுடைய ஒரு சக்தி, ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கறத இங்க மீன் பண்றாங்க. அஞ்சோ திரு முப்பத்தி மூன்று ஆகமம் அஞ்சலி கூப்பி அறுபத்தறுவரும் அப்படிங்கிற அடுத்த வரி இருக்கு இல்லையா, இதுக்கு என்ன பொருள்னா, வணங்கி நின்று உங்களுக்குள்ளதான் அந்த கடவுள் இருக்காங்க, சோ பயப்படாதீங்க. நீங்க எப்போ வந்து உண்மையா ஆஹ் பணிவா உண்மையா நினைச்சு ஆஹ் ஒரு மனமுருகி நீங்க கடவுளை வேண்டுறீங்களோ அப்ப நீங்க இதுக்கு முன்னாடி செஞ்ச எல்லா பாவங்களும் முழுமையா அழிஞ்சிரும் அப்படிங்கிறத இந்த அஞ்சலி கூப்பி அறுபத்தருவரும் இதுக்கு முன்னாடி செஞ்ச எல்லா பாவங்களும் மொத்தமா போயிடும். அதான் அஞ்சலி கூப்பி அறுபத்தருவரும் அஞ்சா முகத்தில் அரும்பொருள் கேட்டது அப்படின்னா அந்த மாதிரி சூழல்ல உங்க உங்களுக்குள்ளேயே அந்த ஒரு மன அமைதி ஏற்படும். அப்ப வந்து கடவுளுடைய அந்த ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும், கடவுள் உங்களுக்கு தெரிவாரு அப்படிங்கிற சொல்றாங்க. ஒரு ஒவ்வொரு லைனா நான் சொல்லணும் அப்படின்னா, சிவன் அப்படிங்கிற ஒருத்தர் அர்த்தநாதீஸ்வரருடைய தோற்றத்துல ஆண் பெண்ணுங்கிற ரெண்டு பாவனைகளும் கலந்து, அதாவது எப்படி சொல்றது, பெண் சக்தி ஆண் சக்தி ரெண்டும் கலந்த ஒரு தோற்றம் இருக்கக்கூடிய சிவனை நம்ம எப்ப வந்து அவர் நம்ம கூடயே நமக்குள்ளதான் இத்தனை சக்திகளா, அதாவது முப்பத்தி மூன்று ஆகமங்களா நமக்குள்ள இருக்கிறாரு. அவரை நம்ம வந்து எப்போ மன தூய்மையா சரியான பாதையில நேர்மையான வழியில பணிவா தெளிவா ஆஹ் உருகி மனம் உருகி வேண்டுறமோ அப்ப அவருடைய அவர் என்ன பண்ணுவாருன்னா நம்மளுடைய பாவங்கள் எல்லாத்தையுமே மனதார அவர் வந்து அகற்றிடுவாரு. நமக்குள்ள இருக்கக்கூடிய மனம் அமைதியாகும். அப்படி ஆகிறப்பதான் நம்மளால தெளிவான ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். அதாவது எது சரியான பாதை எது தர்ம நெறி பாதைங்கிறத பார்க்க முடியும். கடவுள் நமக்கு வந்து தெரிவாங்க அப்படிங்கிறத இந்த பாடலுடைய ஒரு பொருளா நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்படிதான் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். இதை வந்து நான் எப்படி நியூரோ சயின்டிபிக்கோட நான் பாக்குறேன், எப்படி அதை நான் லிங்க் பண்றேன் அப்படின்னா, மொதல் விஷயம் அஞ்சனமேனி அறிவை ஓர் பாகந்தன். இந்த அறிவு பாகம் அப்படின்னு இங்க பிரிக்கிறாங்க இல்லையா, இதை வந்து நான் எதோட லிங்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நம்ம பிரெயின் இல்லையா, நம்ம ஹியூமன்ஸ் வந்து என்டையரா வந்து நம்ம வேலை செய்யறதுல இருந்து தூங்குறதுல இருந்து என்ன பண்ணாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க ஒரே பார்ட் நம்ம மூளை மட்டும்தான். ஸோ அதனாலதான் நான் வந்து திருமந்திரத்தை இந்த நம்மளுடைய மூளை நரம்பியலோட நான் ஒத்து போகுதாங்கிறத லிங்க் பண்ணிட்டு இருக்கேன். இங்க பொறுத்த வரைக்கும் அறிவை ஓர் பாகம்னு சொல்றாங்கல்ல, இதை எப்படி நம்ம லிங்க் பண்ணலாம்னா நம்ம பிரெயினோடைய ரெண்டு ஹெமிஸ்பியர், லெஃப்ட் ஹெமிஸ்பியர் ரைட் ஹெமிஸ்பியர்னு சொல்லி ரெண்டு ஹெமிஸ்பியர் இருக்கு. இந்த ரெண்டு ஹெமிஸ்பியரையும் கனெக்ட் பண்றதுக்கு கார்பஸ் கெலோசோம்னு சொல்லி ஒரு ஒரு பார்ட் இருக்கும், ஒரு பிரிட்ஜ் மாதிரி வச்சுக்காங்களேன். நம்ம மூளை வந்து முழுக்குன்னு ஒரே மாதிரி இருக்காது, அது வந்து ரெண்டு பாகமா தான் இருக்கும். லெஃப்ட் பார்ட், அதாவது இந்த பக்கம் இருக்கக்கூடிய பாதி வந்து எப்படின்னா ஆஹ் மேத்தமெட்டிக்கலா யோசிக்கிறது, ஒரு ப்ராப்ளத்தை வந்து ஆஹ் சரியான பாதையில அணுகிறது, எப்படி சால்வ் பண்ணலாங்கிற அந்த திங்கிங் வருது, இந்த மாதிரி இன்டெலிஜென்ட்டா சில ஒர்க் எல்லாம் பண்றதுல லெஃப்ட் பிரெயின். ரைட் பிரெயினோட ஒர்க் என்னன்னா எமோஷனலா ஒர்க் பண்றது, ஆஹ் அந்த மாதிரியான ஸ்டோரி யோசிக்கிறது, கற்பனையில இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், இன்டெலிஜென்ஸ் யோசிக்கிற திறன் எல்லாம் இந்த ரைட் சைட்ல இருக்கும். ஸோ இந்த ரெண்டும் ஒன்னா சேர்ந்து இணையிற பட்சத்துல தான் நம்மளால ஒரு சிந்தனையை வந்து செயலுக்கு கொண்டு வர முடியும். ஒரு ப்ராப்பரா இருந்தா ஒரு ஒரு பேலன்ஸ்டா இருக்கணும். ஸோ அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் லைன் சொல்றாங்க அப்படிங்கிறது. ஏன்னா நான் சிவன் அப்படிங்கிற ஒருத்தரை நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிவனை வந்து நம்மளுடைய உணர்வா நான் எடுத்துக்கிட்டேன், கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கான்சியஸ்னஸ் இருந்தாதான் நம்ம வந்து உயிரோட இருக்கோம்னு அர்த்தம். கான்சியஸ் இல்லை அப்படின்னா அது கோமால இருக்கவங்களும் ஹாஃப் டெட் தான், அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது. கான்சியஸ் மொத்தமா போயிடுச்சு அப்படின்னா அவ்வளவுதான், டெட் அப்படிங்கிறத நம்ம மீன் பண்ணிடுவாங்க. ஸோ இங்க கான்சியஸ் நான் சிவனா எடுத்துக்கிட்டேன்னா நம்ம பிரெயின் ரன் ஆகிறதுக்கு முக்கிய காரணம் கான்சியஸ்னஸ் தான். ஸோ இந்த கான்சியஸ்னஸ் வந்து இருக்கிறதுக்கும் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கிறதுக்கும் ஒரு முக்கிய காரணம் என்னன்னா இந்த ரெண்டு ஹெமிஸ்பியர்ஸ் தான். இந்த ரெண்டு ஹெமிஸ்பியர்ஸ் வந்து பேலன்ஸ்டா இருக்கிற பட்சத்துல நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தை பத்தி சிந்திச்சாலும் அது சரியான பாதையில போகவும் முடியும். காரணம் லெஃப்ட் பிரெயின். அதை எப்படி ப்ராக்டிக்கலா கொண்டு வர முடியும், இல்ல அதை எப்படி ஃபியூச்சர்ல வந்து எல்லாரும் இம்பாக்ட் பண்ணும், இல்ல என்னென்ன சேஞ்சஸ் அங்க கொண்டு வர முடியும், இதனால யாருக்காவது ஆபத்து வருமா அப்படிங்கறது எல்லாத்தையும் ப்ரெடிக்ட் பண்றதுக்கு நம்மளுடைய கற்பனை வளம் ரைட் சைடு, இந்த ரெண்டும் ஒன்னா இணைகிற அந்த ஒரு அறிவு தான் வந்து அங்க வந்து அஞ்சனை அஞ்சனை சாரி அஞ்சா அஞ்சன மேனி அறிவை ஒரு பாகம் தந்து அங்க அதை மீன் பண்றாங்களோ எனக்கு தோணுச்சு. நம்ம பிரெயினோட ரெண்டு செக்மெண்ட்டை தான் இங்க இதுல இருந்து நான் எடுத்துக்கிட்ட மீனிங். ஓகேவா? அடுத்து அஞ்சோ திரு முப்பத்தி மூன்று ஆகமம் அப்படின்னு சொல்லி ஒரு வரி இருக்கு இல்லையா, இதை வந்து எப்படி மீன் பண்ணலாம், இதை வந்து நான் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு யோசிச்சா நம்ம பிரெயினுக்கு நம்ம அதாவது இந்த இந்த பாடல் மூலியமா பார்த்து பார்த்தோம் அப்படின்னா அது சொல்ல வர அர்த்தம் வந்து நமக்குள்ளதான் கடவுள் இருக்காங்க, அவங்க வந்து நம்மளுக்கு வழிகாட்டுவாங்க, பயப்படாதீங்க அப்படிங்கறதான் சொல்றாங்க. ஓகேவா? இது அப்படியே நான் நியூரோ சயின்ஸோட நான் லிங்க் பண்ணேன் அப்படின்னா நமக்குள்ள வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து எனக்கு பசிக்குது அப்படின்னா எனக்கு எப்படி தோணுச்சு, வயிற்றுக்குள்ள இருந்து ஒரு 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 மாதிரி அரிக்க ஆரம்பிக்கும், பசி எடுக்க ஆரம்பிக்கும், ஒரு ஃபீல் வரும். அப்புறம் ஏதாவது பெயின் ஆகுதுன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஒரு ஃபீல் நம்ம புரிஞ்சுக்க முடியுது, ஆஹ் தூக்கம் வருதுன்னா புரிஞ்சுக்க முடியுது. பட் இதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு நம்ம ஃபீல் பண்ணி எடுத்துக்கிறது. ஆனா இதை தாண்டி வந்து நமக்குள்ள வந்து என்னென்ன நடக்கும் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து கரெக்டா கீழே போனோம்னா அந்த இன்டெஸ்டைன் ரீஜன் வந்து இப்படி எஸ் மாதிரி தான் வளைஞ்சு வளைஞ்சு போகும். ஸோ போகக்கூடிய சாப்பாடு கரெக்டா இப்படி இப்படி போகிறதுக்கு காரணம் என்னன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த குடல் வந்து மூவ் ஆயிக்கும். ஓகேவா? ஒண்ணு. ரெண்டாவது ஹார்ட் பீட். நம்ம வந்து சில நேரங்கள்ல வந்து மூச்சை கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணுங்க, கட்டுப்படுத்தி வைங்க அப்படின்னா நம்மளால டக்குன்னு வந்து கட்டுப்படுத்திடுறோம். ஆனா பல நேரங்கள்ல நம்ம மூச்சு வந்து அந்த சூழல்ல நம்மளால மூச்சை கட்டுப்படுத்த முடியுது. இப்ப நான் வந்து என்னுடைய மூச்சை நான் கட்டுப்படுத்தணும்னு நினைச்சேன்னா உடனே நான் அதை கட்டுப்படுத்திடுறேன். ஆனா இதுவே நான் வந்து நார்மலா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கப்ப நான் என் மூச்சை கவனிக்கல, அது தானா அது வேலையை பார்த்துட்டு இருக்கு. அதே மாதிரி நமக்குள்ள ஹார்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா தானா துடிச்சிக்கிட்டு இருக்கிறது தான். நான் வந்து அதை வேணுமே துடி துடி நான் அதுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதே இல்லை. ஸோ இந்த மாதிரி நமக்குள்ள நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பாத்துக்கிறதுக்கான பார்ட் எதுனா நம்ம மூளையில வந்து இன்சுலா அப்படின்னு சொல்லி ஒரு ரீஜன் இருக்கு. இந்த ரீஜன் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்குள்ள நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ஹார்மோன் ரிலீஸ் பண்றதுல இருந்து ஒரு ஒரு சாப்பாடு டைஜஸ்ட் பண்ணி அந்த கெமிக்கல் வந்து ஆஹ் செல்லுக்குள்ள போற வரைக்கும் இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நமக்கு உடம்புக்குள்ள நடக்கிற எல்லாத்தையும் கவனிக்கிறது இன்சுலா அப்படிங்கிற ஒரு பார்ட் தான். இது என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு சேஃபா இருக்கோங்கிறத நமக்குள்ள இன்டிமேட் பண்ணிட்டே இருக்கு. நம்மளுக்கு தெரியாது, நம்ம பிரெயின்ல அது போய்கிட்டே இருக்கும். ஒருவேளை நம்ம அப்படி சேஃபா இல்ல அப்படின்னா தான் நம்ம வந்து ஐயோ எனக்கு வயிறு வலிக்குதே அப்படின்னு சொல்லி நம்ம உட்காந்துரும். ஏன்னா அந்த இன்ஃபர்மேஷன் பிரெயினுக்கு போயிடுச்சு, இங்க ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா விஷயங்களும் நடக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் நமக்குள்ள நடக்கிற இந்த இன்சுலா அப்படிங்கிற பார்ட் தான். அது வந்து நமக்குள்ள நம்ம வந்து ஓகேவா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது அந்த பார்ட் தான். பயப்படாதீங்க அப்படிங்கிறது ஏன் சொல்றாங்க அப்படின்னா நம்ம எப்ப பயப்பட ஆரம்பிக்கிறோமோ அப்ப நம்ம பிரெயின்ல இருந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ரிலீஸ் ஆகும், அதுக்கு அகைன்ஸ்டா சில அட்ரினலின் ஹார்மோன் ரிலீஸ் ஆகும். நீங்க ஒரு சில நேரங்களில் கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியாது, திடீர்னு உங்களுக்கு ஒரு பயப்படுற ஒரு சூழல் வந்ததுன்னா ஹார்ட் பீட் வேகமா ரைஸ் ஆயிடும். ஏன்னா நீங்க அதிகமா பயப்பட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு மூளைக்கு அதிகமா எனர்ஜி தேவைப்படும் அதை சால்வ் பண்றதுக்கு. அப்ப அதுக்கு அதிகமா எனர்ஜி தேவைப்படுறப்ப அதை கொண்டு போய் சேர்க்கிற ரத்தம் அதிகமா தேவைப்படணும். அப்ப ரத்தம் அதிகமா வேணுங்கிறதுக்காக ஹார்ட் பீட் அதை ரைஸ் பண்ணும். ஸோ இப்படி பண்ணிக்கிட்டே நீங்க அடிக்கடி ஏதாவது டென்ஷன் ஆகிட்டே இருக்கீங்க, இல்ல அடிக்கடி நீங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆறீங்க, இல்ல அடிக்கடி பயப்படுறீங்க அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு அது ஆபத்துல கொண்டு போய் முடியும். ஸோ அதனாலதான் பயப்படாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் காமா இருங்க. ஏன்னா உங்களுக்குள்ளதான் அந்த எல்லாத்தையும் நீங்க பாக்குற அந்த ரியாலிட்டியே வந்து நமக்குள்ள நட- நடக்கிற ஒரு இல்யூஷன்ஸ் தான், நமக்குள்ள ஏற்படுற நியூரல் சிக்னல்ஸ் தான் என்னை சுத்தி நடக்கிற இந்த பொருள்லாம் இப்படி இப்படி இருக்குப்பா அப்படின்னு எனக்கு தெரியப்படுத்துது. இது என் பார்வையில என் கண்ணுக்கு தென்படுற பொருள் தான் எல்லாருக்கும் தென்படுமானா கிடையாது. எல்லாருடைய ரியாலிட்டிக்கு எல்லாருடைய கற்பனை வளத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்தை அணுகுவாங்க, ஒவ்வொரு விஷயத்தை பார்ப்பாங்க இல்லையா? சோ எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு பயப்படாதீங்க. என்ன நடக்க போகுது, எல்லாமே நடக்க வேண்டியதுதான் நடக்கும். அது வந்து நமக்குள்ள நடக்கிற கெமிக்கல் அண்ட் neuroscience பத்தி அந்த வியூல பார்த்தோம்னா, நீங்க காமா இருந்தீங்கனாலே போதும், பிரெயின் வந்து கரெக்டா உங்களை எந்த ப்ராப்ளமும் சிக்க வைக்காம கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறது தான் அவங்க மீன் பண்றாங்க அப்படிங்கறத நான் இந்த பார்ட்ல இருந்து புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்த வரி, அதாவது ஃபர்ஸ்ட் வரியில ரெண்டு பிரெயின் ஹெமிஸ்பியர் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம பிரெயினோட இன்னொரு பார்ட் இருக்கு இன்சுலா. அந்த இன்சுலாங்கிறத நமக்குள்ள நடக்கிற இந்த இன்ட்ரோஸ்பெக்ஷனை வந்து மீன் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த முத வரியில வந்து இந்த ரெண்டு பிரெயின் ஹெமிஸ்பியர் இருக்குல்ல, அது மட்டும் அது அதோடைய ஒர்க் நான் சொன்னேன். இன்னும் நிறைய விஷயம் சொல்லணும்னா medial prefrontal cortex, temporal parietal junction, parietal lobe, அப்புறம் இன்னும் நிறைய ரீஜன்ஸ் இருக்கு. மீடியல் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ், இப்படி நிறைய ஆன்டீரியர் சிங்குலேட் கைரஸ் இப்படின்னு சொல்லி நிறைய ரீஜன்ஸ் இருக்கு. இதோட ஒர்க் எல்லாம் என்ன அப்படின்னா, ஒவ்வொன்றுடைய ஒர்க்கும் வந்து இன்ஃபர்மேஷனை கரெக்டா கொண்டு வந்து சேர்க்கறதா இருக்கட்டும், அதை கரெக்டா ப்ராசஸ் பண்ணி ஒன்னோட ஒண்ணு இது வந்து நீ இங்க போ, இப்ப நான் வந்து பேசுறப்ப என் கை இங்க இருந்து இங்க போகுதா, அப்ப நீ இந்த வார்த்தையை பேசுறப்ப இந்த கை இங்க போகணும், அப்படி போறப்பதான் நீ இந்த வார்த்தையை பேசணும், அப்போ உன் கண் அங்க பார்க்கணும். இந்த மாதிரி பல இன்ஃபர்மேஷன் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சு ஒரு கரெக்டான பாதையில போய் கரெக்டா இத்தனை ஒர்க்கையும் ஒரே டைம்ல கோஆர்டினேட் பண்ணது இல்லையா? சோ இதெல்லாம் வந்து பாத்துக்கிறதா இந்த இந்த ஒர்க்ஸ், இந்த இந்த பார்ட்டோட ஒர்க். இதுவே நான் வந்து கேமரா பாத்துட்டு இருக்கேன், இல்ல யூடியூப்ல நம்ம நிறைய பேர் பார்ப்பாங்களே அப்படிங்கிற பாத்துட்டு ஐயோ அச்சோ அப்ப நான் வந்து பயப்பட ஆரம்பிச்சேன்னா கண்டென்ட் எனக்கு மறந்துடும். நான் பேச வந்து நான் ஆராய்ச்சி பண்ண வச்சிருந்த விஷயங்கள் வந்து எனக்கு மறந்துடும். அப்ப என்னால தெளிவா ஒரு விஷயத்த சொல்ல முடியாது இல்லையா? சோ அதுதான் வந்து பயப்படாத அப்படிங்கறத இங்க மீன் பண்றாங்க. அப்புறம் அதே மாதிரி இந்த நம்ம நிறைய பேருக்கு டவுட் வரும், எப்படின்னா ஒருவேளை இந்த சித்தர்கள்லாம் வந்து அந்த காலத்துல நம்ம நிறைய கதைகளா கேள்விப்பட்டிருக்கோம், வேற நேர்ல பார்த்தது கிடையாது. நம்ம கதைகள்லாம் கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னா, அவங்க வந்து ஆஹ் ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க பிரெயின், அவங்களுக்கு அவங்களோட எண்ணங்கள் நிகழ்காலத்துல மட்டும்தான் இருக்கும், ஆஹ் தேவைப்பட்டா அவங்க வந்து எதிர்காலத்தை போய் பார்க்க முடியும், இப்படின்னா நிறைய கதைகள் நம்ம கேட்டிருப்போம். அவங்களை சுத்தி ஒரு பெரிய அவுரா இருக்கும், அப்படி அந்த ஒரு பெரிய கான்சியஸ் பவர் இருக்கும், அவங்க இன்னொருத்தவங்களை கண்ணிலே கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இப்பெல்லாம் நம்ம நிறைய கதைகள் கேள்விப்பட்டு சிரிச்சிருப்போம், ஜாலியா தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் பாசிபிளா இல்லை இதெல்லாம் வந்து ஹேப்பன் ஆகுமா அப்படின்னா தெரியல. ஆனா அட் the same time பார்த்தீங்கன்னா நம்ம பிரெயின் வந்து ஒட்டுமொத்தமா ஃபங்க்ஷன் வந்து ஒரே நேரத்துல ஆகிறது இல்லை. நான் ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு ஸ்பெசிஃபிக் பார்ட் தான். இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்க அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பேசக்கூடிய அந்த வார்த்தைகள், என் வாயை அதுக்கேற்ற மாதிரி அசைக்கிறது, என் கையை அதுக்கேற்ற மாதிரி அசைக்கணும், ஆஹ் பாக்குற பார்வை, அப் இந்த என்னென்ன வார்த்தைகள் கோர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு புரோகாஸ் ஏரியான்னு சொல்லி பிரெயின்ல ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியா இந்த மசில் மூவ்மெண்ட்டுக்கு மோட்டார் கார்டெக்ஸ், இந்த ரெண்டும் கோஆர்டினேட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். மற்ற ஏரியாலாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அது நார்மலா பார்த்துட்டு இருக்கோம், கவனிச்சிட்டு இருக்கோம் என்ன பண்றான் அப்படிங்கிறது. அதோட ஒர்க்லாம் கிடையாது. பட் ஓவராலா எல்லா பார்ட் ஆஃப் the பிரெயினுமே வந்து ஒரே நேரத்துல ஒரே அலையில வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னா அதுக்கு பேர் வந்து சிங்க்ரோனின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து எப்ப நடக்கும்னா ஹை காமா ஃப்ரீக்வன்சின்னு சொல்லி ஒரு ஃப்ரீக்வன்சி நம்ம பிரெயின்ல இருந்து ஒரு அலை ரிலீஸ் பண்ணுவோம் ஒவ்வொரு ஸ்டேட்ல. இப்ப நான் இந்த மாதிரி பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல வந்து நான் கவனமா பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்குள்ள வந்து டெல்டா வேவ்ஸோ இல்ல ஆல்பா வேவ்ஸோ பீட்டா வேவ்ஸோ ரிலீஸ் ஆகிட்டு இருக்கும். இதுவே வந்து நீங்க கவனிச்சிட்டு இருக்கீங்க நல்லா கரெக்டா அப்படின்னா உங்களுக்குள்ள அந்த வேவ்ஸ் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கும். இதே நான் கவனிக்காம வேற ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து பிளா பிளான்னு ஏதோ ஒண்ணு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த டிஸ்ட்ராக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆல்பா வேவ்ஸ் ரிலீஸ் ஆகும். ஆழ்ந்த தூக்கத்துல டெல்டா தீட்டா ரிலீஸ் ஆகும். பயங்கரமா கவனத்துல இருக்கப்போ, பயங்கரமா அந்த சயின்டிஸ்ட் வந்து ஒரு ஃபார்முலா கண்டுபிடிக்கிறப்போ பயங்கர ஒரு ஆக்டிவேட்டோட இருப்பாங்கல்ல, அப்ப இந்த காமா ரிலீஸ் ஆகும். பட் அந்த காமா ரிலீசிங் வந்து ஒரு பஸ்டா ஒரு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு நடந்து முடிஞ்சிடும் அந்த மாதிரி சயின்டிஸ்ட் யோசிக்கிறப்ப. பட் அது ரொம்ப நேரத்துக்கு வந்து நிலைச்சிருக்கிற ஒரு ஸ்டேஜ் தான் மெடிடேஷன்ல பண்ண முடியும். அப்படி பண்றப்ப பாத்தீங்கன்னா என்டையர் பிரெயினும் ஃபங்க்ஷன் ஆகும், நம்ம ரொம்ப ஹைப்பா கொண்டு போவோம். ரொம்ப எல்லாத்தையும் நம்ம கவனிக்கிறதா இருக்கட்டும், சிந்திக்கிற திறனா இருக்கட்டும், எல்லாம் ரொம்ப ரொம்ப ஹை லெவல்ல இருக்கும். இது காமா சிங்க்ரோனின்னு சொல்லுவாங்க இந்த பஸ்ட்டுக்கு பேரு. சரி, நம்ம இந்த சாங்ல மூணாவது வரி இருக்குல்ல, என்ன அப்படின்னா ஆஹ் அஞ்சலி கூப்பி அறுபத்தருவரும் இல்லையா? இது என்ன மீனிங் அப்படின்னா, அஞ்சலி அப்படின்னா நம்ம கடவுளை வேண்டுறது. அந்த பாடலுடைய பொருள் என்ன, கடவுளை நீங்க வந்து வேண்டணும், ஆஹ் மனதார மன தூய்மையோட தெளிவான எண்ணங்களோட நீங்க வேண்டணும்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? அதை நான் எப்படி சயின்டிஃபிக்கா பாக்குறேன்னா, இந்த போஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹியூமன்ஸை வந்து சரிபாதியா பிரிக்கிற ஒரு போஸ்டர், சிமெட்ரிக் போஸ்டர்னு மேத்தமேட்டிக்ஸ்ல சொல்லுவாங்க. இது இதனால என்ன ப்ராப்ளம் அப்படின்னு, ப்ராப்ளம் கிடையாது, இதனால என்ன ஒர்க் நடக்குது அப்படின்னா, நம்ம பிரெயின்குள்ள வந்து நம்ம கோயிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், கோயில்ல போய் நம்ம வந்து சாமி கும்பிடுறோம். சாமி கும்பிடுறப்ப நம்ம மைண்ட்ல வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனையில போனாலும் சாமி கும்பிடுறப்ப நம்ம நமக்கும் நம்மளுடைய எண்ணமும் கடவுளும் மட்டும்தான் நம்ம கிட்ட இருப்பான், அந்த பேசிட்டு இருக்க எண்ணம் இருக்கும். அந்த நேரத்துல நீங்க மூச்சை கவனிச்சு பாத்தீங்கன்னா மூச்சு கொஞ்சம் அப்படியே ஸ்லோ டவுன் ஆகும், காமாக ஆரம்பிக்கும். நம்ம இந்த ஆழ்ந்த தூக்கத்தை நம்ம நல்லா தூங்கிட்டு இருப்போம், திடீர்னு ஏதாவது ஒரு ஃபோன் கால் இல்லை ஏதாவது ஒரு எமர்ஜென்சியோ நம்மளை வந்து எழுப்பி விட்டுச்சுல பயந்து எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்துல நீங்க உங்க கையை ஹார்ட்ல வச்சு பார்த்தீங்கன்னா ஹார்ட் வேகமா துடி மெதுவாக தான் துடிச்சிட்டு இருக்கும், ரொம்ப ரொம்ப ஸ்லோவா இருக்கும், வழக்கத்தோட ரொம்ப ஸ்லோவா இருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நார்மலா துடிக்க ஆரம்பிச்சிடும் வேகமா. பதட்டத்துல இருக்கப்ப ரொம்ப வேகமா துடிக்கும். நீங்க நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு வந்து எந்திரிச்சு உட்காருறீங்க, இல்ல கையை எங்கேயாச்சும் பாத்தீங்க அப்படின்னா ஹார்ட் பீட் ரொம்ப ரொம்ப ஸ்லோவா இருக்கும், நார்மலா இருக்கிறத விட ஸ்லோவா இருக்கும். ஏன்னா அந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க தாட்ஸ் இருக்காது, ரொம்ப டீப் ஸ்லீப்ல வந்து ஹார்ட் தாட்ஸ் இருக்காது, எண்ணங்கள் இருக்காது. எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நார்மலா ஹார்ட் பீட் வந்து துடிக்க ஆரம்பிச்சிடும். பட் அதுக்கும் கீழே வந்து ஹார்ட் பீட் துடிக்குது அப்படின்னா எண்ணங்கள் எதுவுமே இல்லாம நீங்க அமைதியா இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த ஸ்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட்டோட ரேட் கம்மியா இருக்குல்ல, அதாவது ஹார்ட்டோடைய வேகல் டோன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹார்ட்டுக்கும் பிரெயினுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு நரம்போடைய கனெக்ஷன். இந்த நரம்பு வந்து வேகமா துடிக்குது அப்படின்னா பிரெயின் ஆக்டிவேஷன் ரொம்ப அதிகமா இருக்கு, தாட்ஸ் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். இந்த நரம்போடைய ஆக்டிவேஷன் கம்மி ஆகுதுன்னா, அதாவது ஹார்ட் ரேட் வேரியபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகுது, which means ஹார்ட்டோடைய வேகல் டோன் கம்மி ஆகுது, அந்த ஒரு அமைதியா ஹார்ட் துடிக்க ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அப்படி துடிக்கிறப்போ பிரெயின் வந்து ரொம்ப காமாக ஆரம்பிக்கும். அப்போ அதோட ஹெல்த்தியான ஹார்மோன்ஸ் நிறைய இது நம்ம பிரெயின் ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும். லைக் இந்த செரோட்டோனினா இருக்கட்டும், இந்த மாதிரி சில ஹார்மோன்ஸ் எல்லாம் இருக்கு நம்மள காம் பண்ணி காமா வச்சுக்கிறதுக்கான ஹார்மோன் அதெல்லாம் அதை ரிலீஸ் பண்ணி பிரெயின்ல இருக்கக்கூடிய அங்கங்க இருக்கிற அந்த அழுக்கு, அங்கங்க இருக்கக்கூடிய தேவையில்லாத இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் அதை ரிலீஸ் பண்ணி அதை கிளீனாகவும் சேஃபாகவும் ஹார்ம்ஃபுல்லா ஆகாம பார்த்துட்டு பத்திரமா பிரெயினை பார்த்துக்கிறது இந்த இந்த டைம்ல தான். ஸோ இந்த ஹார்ட் ரேட் வேரியபிலிட்டி டோன் இதான் வந்து நீங்க பயப்படாதீங்க. அப்படி இருக்கிறப்போ தான் உங்களுக்குள்ள பல பார்ட்ஸ் ஆக்டிவேட் ஆகும், அது வந்து உங்களை ரீஜெனரேட் பண்ணும், இம்யூன் சிஸ்டம் ரீடெவலப் ஆகும். இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சைனால அங்கங்கெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் தெரியாது, மனுஷனோட ஹியூமனோட அந்த வாழ்நாள இன்னும் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, இந்த குரோமோசோம்னு சொல்லி ஆஹ் பயாலஜில படிச்சிருப்பேன் படிச்சேன் நான். இது என்னன்னா இந்த குரோமோசோம் கீழே ஒரு வால் மாதிரி இருக்கும், டீலோமெரேஸ்னு. இது வந்து வயசாக வயசாக அந்த சைஸ் குறைஞ்சிக்கிட்டே போகும். முழுசா குறைஞ்சதுக்கு அப்புறமா அதிகமா நம்ம வந்து என்ன சொல்றது, நோய்க்கு அதிகமா அதிகமா நோய் நம்மள வந்து அஃபெக்ட் பண்ணும். அதான் வயசானவங்களுக்கு கொஞ்சம் அதிசீக்கிரமா நோய் வந்து அட்டாக் பண்ணும். காரணம் இந்த டீலோமெரேஸ்ங்கிற அந்த லேயர் கொஞ்சம் கொஞ்சமா சின்னதாகிட்டே வரும். இது வந்து இம்யூன் சிஸ்டமையும் கொஞ்சம் கொஞ்சமா அப்போ அதோட ஆக்டிவிட்டி கம்மி பண்ணிட்டே வருது இல்ல. இப்போ என்ன பண்றாங்கன்னா சயின்டிஸ்ட் வந்து இந்த இம்யூன் சிஸ்டம் வந்து டெவலப் பண்றதுக்காக ரொம்ப இன்னும் ரொம்ப வருஷம் உயிர் வாழணுங்கிறதுக்காக டீலோமெரேஸோட சைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. இப்போ ட்ரை பண்ணா என்ன ஆகும்னா இம்யூன் சிஸ்டம் மறுபடியும் ரீஜெனரேட் ஆகும், புதுப்பிச்சுட்டு இருக்கும். நம்ம நாமளே புதுப்பிச்ச மாதிரி நம்மளுக்கு இன்னும் வாழ்நாள் ரொம்ப அதிகமாகும், நம்ம இன்னும் இளமையா இருக்க மாதிரி மாறும். ஓகேவா? இதுதான் வந்து சயின்டிஸ்ட் இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம நேச்சுரலா வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னா நல்ல மெடிடேஷன்லையும் ஆழ்ந்த தூக்கத்திலையும் நம்மளால இந்த டீலோமெரேஸ் லேயரை இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஆழ்ந்த தூக்கம் நம்மளுக்கு வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தொடர்ச்சியா இருக்குது அப்படின்னா நம்மளால அந்த சைஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஆனா அது எல்லா ஹியூமன்ஸுக்கும் அப்படி தொடர்ச்சியா இருக்காது. அதுக்கு நான் வந்து டிவைஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் சரி, அதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க இந்த சைஸை இன்க்ரீஸ் பண்ணா கண்டிப்பா நம்ம வந்து என்ன சொல்றது, இம்யூன் சிஸ்டம் ரீடெவலப் ஆகும். அந்த ஹார்ட் ரேட் வேக விட்டோம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க மெடிடேஷன் பண்ணியோ இல்லை ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயோ இன்க்ரீஸ் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து ஹார்ட் ரேட் வேரியபிலிட்டி, அதாவது ஹார்ட் டோன் கம்மி பண்ணுங்கன்னு அர்த்தம். ஸோ இது எப்போ நம்ம இப்போ நார்மலா இருக்க மாதிரி மாறும் அப்படின்னா நீங்க அதிகமா சிந்திக்கிறப்ப இல்ல அதிகமா ஏதாவது ஒண்ணு போட்டு பயப்படுறப்ப வந்து அது தலைகீழா மாற ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு சீக்கிரமா சில ப்ராப்ளம்ஸ் வரும், நோய் ஈஸியாக அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பயப்படாதீங்க அப்படின்னு. ஃபைனல் லைன் இருக்குல்ல, ஆஹ் என்னது, அஞ்சோ அ- அஞ்சா திருமுகத்தில் அரும்பொருள் கேட்டது. இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா நீங்க எப்ப வந்து பயப்படாம இருக்கீங்களோ அது எதுக்கான ஒரு பிரதிபலிப்பு அப்படின்னா நீங்க வந்து மன அமைதியா இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பிரதிபலிப்பு தான். மன அமைதி, மன தெளிவு, மன தூய்மை, எண்ணங்கள்ல தூய்மை அப்படிங்கிற அந்த ஒரு வெளி இருக்கு, அந்த ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, இந்த ஒரு சூழல் இருக்கு இல்லையா, அது எப்படின்னா நம்மளை வந்து அது ஒரு ஆஹ் தெளிவான பாதையை நோக்கி நகர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். மன அமைதி ஆயிடுச்சு அப்படின்னாலே தெளிவான சிந்தனைகள் வர ஆரம்பிக்கும், தூய்மையான சிந்தனைகள் வளர ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் வந்தாலே நம்மளுக்கு வந்து கடவுள் நம்மளுக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. நமக்குள்ள இருந்தே நம்ம பல பேருக்கு நல்ல விஷயங்கள் செஞ்சு கடவுளா மாறலாம். ஏன்னா இந்த பூமியில வந்து நம்ம வழிபடுற கடவுள்னு சொல்ற எத்தனையோ பேர், ஆஹ் அது வந்து சிவனா இருக்கட்டும், விஷ்ணு கிருஷ்ணரா இருக்கட்டும், ஜீசஸா இருக்கட்டும், அல்லாவா இருக்கட்டும், ஆஹ் சாய்பாபாவா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், நம்மள அவங்க ஏன் கடவுள்னு அவங்க எல்லாருமே மனித உருவத்துல இருக்கிறவங்க தானே. அவங்க எல்லாத்தையுமே நம்ம ஏன் கடவுள்னு கும்பிடுறோம்னா அவங்க வாழ்ந்த அந்த காலங்கள்ல மன தெளிவோட, தூய்மையான சிந்தனையோட, சரியான பாதையில, தர்ம நெறியில எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு எப்படி நடக்கணுமோ, எப்படி இந்த எப்படி மத்த மக்களோட நம்ம இணைஞ்சிருக்கணுமோ அப்படி அவங்க வாழ்ந்ததுனால நம்ம அவங்கள கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாமளும் கடவுளா மாறணும்னா நம்ம மனசை அமைதிப்படுத்தி தூய்மையா சிந்திச்சாலே போதும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கெல்லாம் தான் நான் சயின்டிபிக்கல் ரீசனா சொன்னேன். ஏன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நமக்குள்ள இருக்கக்கூடிய Amygdala, அதாவது எமோஷனல் பிரெயின் சொல்லி நம்ம பிரெயின் பிரெயின்குள்ள எமோஷனலா நம்ம எந்த விஷயம் சிந்திச்சாலும் சிந்திக்கிறோம்ல, அதுக்கு காரணம் இந்த Amygdala, ஹிப்போகேம்பஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சில ரீஜியன்ஸ் இருக்கு. இந்த ரீஜனோட ஆக்டிவிட்டி அதிகமா இருக்கிறதுனால தான் நம்மளால ஒரு விஷயத்தை ப்ராப்பரா சிந்திக்க முடியாம இருக்கு. காரணம் Prefrontal Cortex work கம்மியா இருக்கு. நம்ம எப்ப மன அமைதியோட மாறுறோமோ அப்ப இந்த emotional cortex, emotion region of brain வந்து கொஞ்சம் கொஞ்சமா டீஆக்டிவேட் ஆகி Prefrontal Cortexங்கிற ரீஜனோட ஆக்டிவிட்டி அதிகமாகும். அப்படி அதிகமாகறப்ப தான் நம்மளால தெளிவான சிந்தனையில சரியான பாதையில நகர முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வியூவா இந்த பாடலை நான் வச்சு பார்த்திருக்கேன். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நாளைக்கு நான் வேற பாட்டு ஆராய்ச்சி பண்ணி உங்ககிட்ட ஷேர் பண்றேன். So see next time, tata, bye.